இந்தியன் டிஸ்ட்ரிபியூட்டர். கிட்டத்தட்ட ஒரு 40-45 வருஷமாக ஏஜென்சி நடத்திட்டு வரோம். இப்போ வந்து எரிவாயு எப்படி பாதுகாப்பாக பயன்படுத்துறதை பற்றி பேசுகிறதுக்காக வந்துருக்கோம். அநேகமாக எல்லார் வீட்டுக்குமே கேஸ் இருக்குது. எல்லாரும் கேஸ் எல்லாருமே உபயோகப்படுத்துகிறோம். உங்களுக்கு பாதுகாப்பாக எல்லாரும் கேஸ் எப்படி உபயோகப்படுத்துங்கிறது தெரியும், எப்படி பாதுகாப்பாக உபயோகப்படுத்துங்கிறது தெரியும். இப்போ எதுக்காக இந்த மாதிரி ஒரு ரெகுலராக வந்து ஒரு இது மாதிரி ஒரு மீட்டிங் வந்து நம்ம ரெகுலராக நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோம். மாதம் ஒரு 3 இல்லை 4 கல்லூரிகள், அப்புறம் பொது மக்கள்கிட்ட, அப்புறம் வேறு வேறு நிறுவனங்களில் எல்லாமே நாங்கள் நேரில் போய் பண்ணிகிட்டு இருக்கோம். எதுக்காக வந்து பாதுகாப்பை திரும்ப திரும்ப நம்ம சொல்லணும். பாதுகாப்பை திரும்ப திரும்ப சொல்கிறதுக்கு காரணம் எல்லா விஷயமே நமக்கு தெரியும். இப்போ வந்து எப்படி இதை வந்து ஹேண்டில் பண்ணுங்கிற விஷயம் எல்லாமே தெரியும். தெரிந்திருந்தோம் அந்த நேரத்தில் ஒரு இன்சிடென்ட் நடக்கும்போது அது எப்படி கையாளுங்கிறது நமக்கு அந்த நேரத்தில் அந்த சென்ஸ் வராது. அதுக்கு தான் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் போய் கஸ்டமர்கிட்ட எங்களுக்கு எவ்வளோ தூரம் முடியுமோ அவ்வளோ தூரம் நாங்கள் வந்து கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால தான் இந்த அவேர்னஸ் ப்ரோக்ராம் ஒரு 10-20 நிமிஷம் தான். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை தான் நான் திரும்ப திரும்ப பேச போகிறோம். தெரியாத விஷயம் எதுவுமே சொல்ல போகிறது கிடையாது. சரிங்களா? ரைட். இப்போ சிலிண்டர் பாதுகாப்புன்னு பார்த்தீங்கன்னா முதல்ல நம்ம சிலிண்டரை பற்றி தெரிஞ்சுக்கணும். முதல்ல கேஸ் இதுனா இதனோட ப்ராப்பர்ட்டி என்னன்னு தெரிஞ்சால் தான் இது எந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். எந்த ஒரு விஷயமுமே அதனோட பொருள், அந்த பொருளோட தன்மை தெரிஞ்சால் தான் அதை பற்றி முழுமையாக நமக்கு ஒரு புரிதல் இருக்கும். சரிங்களா? இப்போ எல்பிஜிங்கிறது வந்து லிக்விஃபைட் பெட்ரோலியம் கேஸ், அதாவது திரவமாக்கப்பட்ட எரிவாயு. எதனால இது திரவமாக்கப்பட்டிருக்கு? கேஸ் ஃபார்ம்லேயே கொடுத்தா நானே விளக்கம் சொல்லிடுறேன். இப்போ நேரம் இல்லை, உடனே நானே எல்லாத்துக்கும் சொல்லிடுறேன். எதனால திரவம் ஆக்கப்பட்டிருக்குன்னா ஜஸ்ட் டிரான்ஸ்போர்ட் லாஜிஸ்டிக் பர்பஸ் மட்டும்தான் நம்ம வந்து இதை வந்து திரவம் ஆக்கியிருக்கோம். கேஸ் அப்படிங்கிறது இதில் உள்ள இருக்கிற ஒரு சொட்டு திரவம் 250 மடங்கு எக்ஸ்பேண்ட் ஆகக்கூடிய, 250 மடங்கு எக்ஸ்பேண்ட் ஆகக்கூடிய ஒரு இதுன்னா இந்த சிலிண்டர் வந்து 10 கிலோ கேஸ் இருக்குது. அப்போ ஒரு 250 மடங்கு இது கேஸ் எக்ஸ்பேண்ட் ஆகக்கூடியதை வந்து நம்ம வந்து ஒரு கண்டெய்னரில் கொடுக்க முடியும் அப்படின்னா அந்த ஒரு காரணத்துக்காக தான் லிக்விட் பண்ணி இதில் நம்ம ஒரு லாஜிஸ்டிக்ஸ் இதுக்காக தான் கொடுத்துருக்குறோம். அடுத்து கேஸ் வந்து காற்றை விட கனமானது. நம்ம சாதாரண காற்றை விட கனமானது. கனமானதுன்னா என்ன ஆகும்? அதனால என்ன பிரச்சனை? சாதாரண காற்றை விட கேஸ் கனமாக இருக்கிறதுனால நமக்கு என்ன பிரச்சனை? பாதுகாப்புல என்ன பிரச்சனை?
என்ன காரணம் அப்படின்னா, சாதாரண காற்றோட கேஸ் கனமாக இருக்கிறதுனால லீக் ஆன உடனே செட்டில் ஆகிறது வந்து கிரவுண்டில் தான் செட்டில் ஆகும். உங்களுக்கு கேஸ் லீக் ஆகுதுன்னா ஃபஸ்ட்டு செட்டில் ஆகுது தரையில் செட்டில் ஆகும். இதுலேருந்து டைல்யூட் ஆகி போகிறதுக்கு டைம் எடுக்கும். நார்மலாக நீங்கள் வந்து கேஸ் நைட் லீக் ஆகுது, விடிய காலம் சுவிட்சு போடுறாங்க, ஏதோ ஒரு ஃபயர் ஆகுது நம்ம கேள்விப்படுறோம் இல்லைங்களா? இது எல்லாமே என்னென்னா கேஸ் லீக் ஆகும். லீக் ஆனவுடனே அது உடனே காற்றோட காற்றை கலந்து போகாது. இப்போ நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, கேஸ் எதுக்காக ஒரு 2.5 மீட்டர் உயரத்தில் நம்ம பயன்படுத்துகிறோம், எதுக்காக வந்து இந்த கதவு ஜன்னல் எல்லாத்தையும் திறந்து வைக்கணும், ஒரு காற்றோட்டமான இடத்துல இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு காரணங்கள் இதுதான். காற்றை விட கனமாக இருக்கிறதுனால கேஸ் லீக் ஆனால் செட்டில் ஆகுறது தரையில் செட்டில் ஆகும். ஒரு கபோர்டுக்குள்ளேயோ இல்லை ஒரு பள்ளம் தோண்டியோ அதை நம்ம வந்து பயன்படுத்தக்கூடாது ஃபஸ்ட்டு, சரிங்களா? இதில் மொத்தம் 4 பாகம் இருக்கும். சிலிண்டர், ரெகுலேட்டர், டியூபு, ஸ்டவ். சிலிண்டரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரெண்டு விதமாக வீடுகளுக்கு வருது. 14.2 கிலோ, இப்போ புதுசாக 10 கிலோ காம்போசிட் சிலிண்டர்னு வருது. 14 கிலோ சிலிண்டரில் சிலிண்டர் வீட்டுக்கு வரும்போது நம்ம இன்னைக்கு கன்சியூமர் டேங்கிறதுனால அதையும் கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கணும், என்னெல்லாம் ரைட்ஸ் இருக்குது அப்படிங்கிறது. நாங்கள் வந்து சிலிண்டர் கொடுக்கும்போது ப்ரீ டெலிவரி செக் பண்ணி கொடுக்கணும். ப்ரீ டெலிவரி செக்குனா உங்கள் வீட்டில் சிலிண்டர் கொடுக்கும்போது என்னெல்லாம் நாங்கள் செக் பண்ணி கொடுக்கணும், அதில் உங்களுக்குள்ள உரிமைகள் அதில் என்னெல்லாம் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிடுங்க. ஃபஸ்ட்டு சிலிண்டர் உள்ளே வந்தோடனே சிலிண்டரில் வால்வில் ஒரு சீல் இருக்கும். சீலை கண்டிப்பாக உங்கள் கண்ணு முன்னால் காமிச்சு தான் நாங்கள் டெலிவரி பண்ணணும், சரிங்களா? சிலிண்டரில் ஒரு சீல் இருக்கும். சீலுக்கு என்ன அர்த்தம்? அது வந்து உங்களுக்கு வந்து 14.2 கேஸ் இருக்குது, இல்லைன்னா 10 கிலோ சிலிண்டர் இருக்குது அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு அங்கீகாரம், சரிங்களா? அடுத்து இந்த சீலை உடைச்சிட்டு உங்களுக்கு சிலிண்டர் சீல் உடைச்சி கொடுத்ததுக்கப்புறம் அடுத்தவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சிலிண்டர் எடை போட்டு கொடுக்கணும். ஒவ்வொருத்தர்ட்டையும் இந்த மாதிரி ஒரு எடை பார்க்குற கருவி இருக்கும், ஒரு போர்ட்டபிள் ஸ்கேல் இருக்கும். போர்ட்டபிள் ஸ்கேலை வச்சு சிலிண்டர் எடை போட்டு கொடுக்கணும், சரிங்களா? அதோட டயர் வெயிட், அந்த சிலிண்டரில் எல்லா சிலிண்டர்லையும் டயர் வெயிட் இருக்குது, கிராஸ் வெயிட் ரெண்டுமே மென்ஷன் பண்ணியிருக்கோம். அது கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி வாங்கணும். அதை அவங்க போட்டு கொடுப்பாங்க. மூணாவது, சிலிண்டருக்குள்ளே ஒரு வாசர் இருக்கும். அந்த வாசர் சில நேரங்களில் டேமேஜ் ஆகிருந்தா லீக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அவங்க கொண்டு வந்திருக்கிற ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட், இந்த மாதிரி ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் கையில் வச்சுருப்பாங்க. இதை வச்சு லீக் ஆகுதான்னு செக் பண்ணுவாங்க. ரெண்டு இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கும். ஒன்று வந்து வாசர் கம்ப்ளைண்ட் இருந்தால் செக் பண்ணுறதுக்கு, இன்னொன்று வந்து உள்ள ஒரு வால்வு இருக்கும், அந்த வால்வு லீக் இருந்தால் செக் பண்ணுறதுக்கு. இந்த ரெண்டையும் உங்களுக்கு வந்து மாட்டி அதில் லீக் இருக்காங்கிறத டெஸ்ட் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு சிலிண்டரை கொடுத்துட்டு வருவாங்க. இது வந்து கன்சியூமர் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்க வேண்டிய அவசியமான ஒன்று, சரிங்களா? இது சிலிண்டரை பொறுத்த வரைக்கும். ரெகுலேட்டர் நார்மலாக என்ன எதுக்காக யூஸ் பண்ணுறோன்னா, ரெகுலேட்டர்னு சொல்லும் போதே தெரியுது, அது ஒரு ரெகுலேட் பண்ணி கொடுக்க போகுதுன்னு தெரியுது. இந்த சிலிண்டருக்குள்ளே 60 பிஎஸ்சி அளவுக்கு அழுத்தமாக கேஸ் அடைச்சிருக்கோம். முதலே சொன்னேன், லாஜிஸ்டிக் பர்பஸுக்காக தான் இதை வந்து லிக்யூடாக பண்ணியிருக்கான்ட்டு. இப்போ உள்ளே வந்து லிக்யூடாக இருக்கும் முக்கால்வாசி, கால்வாசி தான் வேஃபர் இருக்கும். இப்போ லிக்யூடாக இருக்கிற சிலிண்டர் வந்து ஆன் பண்ண, நீங்கள் ரெகுலேட்டர் ஆன் பண்ணும்போது உள்ளே ஒரு இருக்கிற ரூம் டெம்பரேச்சருக்கு தகுந்த மாதிரி அது ஆட்டோமேட்டிக்காக கேஸாக வெளியில் வந்து நமக்கு சிலிண்டர் வருது. அப்போது சிலிண்டர்லேருந்து வரக்கூடிய கேஸ் 60 பிஎஸ்சியாக இருக்கிறத 0.5 பிஎஸ்சியாக கொடுக்குறது தான் இந்த ரெகுலேட்டரோட பர்பஸ், சரிங்களா? இந்த ரெகுலேட்டரையும் சிலிண்டருக்கும் இடையில ஓரிங் ஒரு சொன்னோம் இல்லையா, செக் பண்ணி வாங்கணும்னு சொல்லி, அதுதான் இருக்கும். அது நீங்கள் ஆன் பண்ணும்போது சில நேரங்களில் வீடுகளில் பார்த்தீங்கன்னா லீக் ஆகும். ஆன் பண்ண உடனே, ரெகுலேட்டர் ஆன் பண்ணோன்னே லீக் ஆகும். இதுக்கு காரணம் அந்த உள்ள உள்ள வாசர் வந்து சரியாக இல்லாத காரணத்தினால லீக் ஆகும். இதைத்தான் நம்ம வாங்கும்போது அதை செக் பண்ணி வாங்கணும்னு சொல்கிறோம். அந்த ரெண்டுக்கும் இடப்பட்ட இடத்துல இருக்கிறது அந்த வாசர். ரெகுலேட்டரையும் சிலிண்டர் வால்வையும் லீக் ஆகாமல் தடுக்கிறதுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த ஒரு பொருள் தான் ஓரிங் வாசர்னு சொல்கிறோம். அது நம்ம ரெகுலராக எல்லா வீடுகளிலும் மேக்ஸிமம் அந்த லீக் தான் வரும், 90%. அந்த லீக் வராமல் பார்க்கணுன்னா வரும்போது நீங்கள் ஒவ்வொரு தடவையும் அடுப்பில் மாட்டியோ இல்லைன்னா இந்த மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட் கையில் வச்சுருப்பாங்க, இதை செக் பண்ணி வாங்குறது ரொம்ப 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 முக்கியம், சரிங்களா? அடுத்து டியூப். இந்த டியூப் வந்து இருக்கிறதுலே வீக்கஸ்ட். ஒரு இப்போ நடக்கிற ஆக்சிடெண்ட்டில் வந்து ஒரு 95% ஆக்சிடென்ட் எதில் நடக்குதுன்னா இதில் இருக்கிற ஹோஸில் தான். இதுக்கு முன்னால் ஹோஸ் வந்து பச்சை கலரில் இருந்துச்சு. அது வந்து ரொம்ப ஆரம்ப ஸ்டேஜில் இப்போ ஒரு 10 வருஷமாக இப்போ வந்து ஆரஞ்சு கலரில் வந்திருக்கு. அந்த ஹோஸுக்கும் இந்த ஹோஸுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, பழைய ஹோஸில் வந்து ஒரு கெமிக்கல் மட்டும்தான் ஆட் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் நார்மலாக உள்ள ஹோஸ் அது வந்து ஒரு எலி கடிக்கக்கூடாதுங்கிற ஒரு கெமிக்கல் ஆட் பண்ணியிருப்பாங்க. மற்றபடி அது வந்து ஒரு 2 வருஷத்துக்கு கேரண்டியாக உள்ள இதாக டியூப் தான் கொடுத்துருந்தோம். இப்போ இந்த சுரக்ஷா ஹோஸுங்கிறது அடிப்படையில் 3 லேயராக இருக்கும். ஒன்று வந்து பிவிசி லேயர், ஒரு டியூப்பு, அதுக்கு மேலே ஒரு வயர் பிரைடு, அதுக்கு மேலே ஒரு ஆரஞ்சு கலரில் இருக்கு இல்லைங்களா, இந்த ஆரஞ்சில் இருக்கிறது ஃபயர் ஹைட்ராலன். இது தீ பிடிக்காது, எளிதில் தீ பிடிக்காது. இப்போ இந்த மாதிரி ஒரு பாதுகாப்பு அம்சத்தில் கொடுத்ததுக்கப்புறம் ஆக்சிடென்ட்டு எந்த அளவுக்கு 90% அதிகமான அளவுக்கு இதனால தான் ஆகுதுன்னு சொன்னோமோ அதே அளவுக்கு 90% எங்களுக்கு ஆக்சிடென்ட் கம்மியாயிருக்கு பழைய டியூப்பை கம்பேர் பண்ணும்போது, சரிங்களா? அதனால் டியூப் ரொம்ப முக்கியம். அதுக்கு கால அவகாசம் 5 வருடம். 5 வருடம் ஆயிட்டுனா எந்த ஒரு யோசனையும் பார்க்காம நீங்கள் வந்து அதை மாற்றுறதுக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் அலோவ் பண்ணணும். உங்களுடைய டெலிவரிக்கு வர பில்லில் ஒவ்வொன்றுலையும் இதை நாங்கள் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஒரு வேளை இது உங்களோட டியூ டேட் இருந்ததுன்னா பில்லுலேயே மென்ஷன் பண்ணியிருக்கிறோம். உங்களுக்கு இந்த ஒரு சுரக்ஷா ஹோஸோட கால டேட்டு முடிஞ்சு போச்சு, கண்டிப்பாக நீங்கள் மாற்றணும் அப்படிங்கிறத நாங்கள் ரெகுலராக அதில் பிரிண்ட்லேயே கொடுத்துருக்குறோம். அந்த சாஃப்ட்வேரே டிசைன் பண்ணியிருக்காங்க, அப்படி தான் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து சுரக்ஷா ஹோஸை பொறுத்த வரைக்கும். அடுத்து ஸ்டவ். ஸ்டவ் வந்து இப்போ வந்து நார்மலாக இப்போ எல்லா டிசைன் டிசைனாக எல்லாமே வந்துட்டு இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் கேஸோட விலையை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1000 ரூபா வரைக்கும் வருது. எல்லா நாடுகளும் அஃபோர்ட் பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. அப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு ஆர்என்டி பண்ணிக்கிட்டே வராங்க. இப்போ கடைசியாக வந்து எங்களுக்கு கொடுத்துருக்கிற ஸ்டவ் வந்து 74% தெர்மல் எஃபிஷியன்சி. இந்த 74% தெர்மல் எஃபிஷியன்சி ஸ்டவ்ங்கிறது வந்து கேஸ் கன்சர்வேஷன். ஒரு நார்மலாக உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு 12 சிலிண்டர் உங்கள் வீட்டில் உபயோகப்படுத்துறீங்கன்னா இந்த ஸ்டவ் உபயோகப்படுத்தும் போது 11 சிலிண்டர். இப்போ வருஷத்துக்கு 890 ரூபாய். இன்றைக்கி டேட்டில் 890 ரூபா உங்களுக்கு லாபம். இது ஸ்டவ்வோட விலையை நீங்கள் ஒரு 2 வருஷத்தில் உங்களால் திரும்ப வாங்க முடியும். அதுக்கப்புறம் தொடர்ந்து ஒரு 10 வருஷம் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு அது மிச்சமாக இருக்கும். இது வந்து ஒவ்வொரு நேரமும் ஆர்என்டியில் டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி 50%, 68%, இப்போ 78% அந்த அளவுக்கு கன்சர்வேஷனுக்காக கொடுத்துருக்குறாங்க. சிலிண்டர் வாங்கும்போது எப்பயுமே நான் முதல்ல சொன்ன மாதிரி சிலிண்டரை கரெக்டாக எடை போட்டு லீக் டெஸ்ட் பண்ணி உங்கள் முன்னால் சீலை உடச்சி சரியான அளவில் இடையில இருக்கா, லீக் இல்லாமல் இருக்கா அப்படின்னு பார்த்து வாங்க வேண்டிய கடமை உங்கள் கடமை. அதை சரியாக கொடுக்க வேண்டிய கடமை எங்கள் கடமை. எங்களை நீங்கள் அந்த அளவுக்கு வேலை உங்களுக்கு கேள்வி கேட்குற அளவுக்கு எல்லா வகையிலும் உங்களுக்கு உரிமை இருக்குது. இதெல்லாம் கேட்டு தான் வாங்கணும்னு சொல்கிறதுக்கு தான் நாங்களும் இந்த மாதிரி மேடையை நாங்கள் பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். சரிங்களா? வேறு இப்போ நீங்கள் வேறு இப்போ டைம் கருதி ரொம்ப ஒன்றும் பேசுகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இது இந்த அளவுக்கு தான் இது கேஸோட ப்ராப்பர்ட்டி. இதை தெரிஞ்சுக்கிட்டால் போதும். வீடுகளில் கண்ணல் ஜன்னல் கதவுகளெல்லாம் திறந்து வைக்கிறதுக்கு அந்த அளவுக்கு இருக்கணும். நம்ம வீடுகளில் வந்து காற்றோட்டமாக இருக்கணும். கேஸ் லீக் ஆனால் தரையில் தங்குங்கிறத நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. மின் சுவிட்சு போடக்கூடாது. லீக்கான நேரத்தில் எந்த விதமான மின்சார சுவிட்சும் உபயோகப்படுத்தக்கூடாது. எதனால் சொல்கிறோம்னா சாதாரணமாக சுவிட்சு நம்ம போடும் போதே ஒரு ஸ்பார்க் வரும். இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான், திரும்ப திரும்ப சொல்லணுங்கிறதுக்காக நம்ம சொல்கிறோம். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. டவுட் இருந்தால் நான் சொல்கிறேன்.
சார்பிலையும் செந்தில் முருகன் ஏஜென்சி நிர்வாகத்திற்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.